நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஜமுனா ராணி. இன்றைக்கி குட்டீஸ்க்காக ஒரு ரெசிபி பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்துணவு மாவு வாங்கிட்டு வருவோமா? நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், சுடுதண்ணி காய வச்சு அதில் கொட்டி உருண்டை பிடிச்சி சாப்பிடுவோம். ஆனால் இப்போ நிறையா அதில் கஞ்சி காய்ச்சி குடிப்போம். அதில் இப்போ நிறையா என்னென்னமோ குடு சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி ஏதாச்சும் ட்ரை பண்ணலான்னு சொல்லிவிட்டு அதை வாங்கிட்டு வந்து கொஞ்சோண்டு காய்ச்சின பால், சர்க்கரை, அப்புறமா தேவையான ஏதாவது நட்ஸு நமக்கு தேவைன்னா அதில் போட்டுக்கலாம். ஒரு முட்டை, கொஞ்சோண்டு சத்து மாவு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி நல்லா கலக்கணும். கலக்கிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக விட்டேன்னா பார்த்தா சூப்பராக வந்துருந்துச்சு. பார்க்கவே நல்லா இருந்துச்சு, சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? உங்கள் குட்டீஸ்க்கும் கொடுங்க, கண்டிப்பாக பிடிக்கும் எல்லாருக்கும்.